Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வந்து வேலை விட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததும் நடேசன் படுத்திருக்கிறத பார்க்குறாங்க. என்ன அங்கிள் இன்னும் படுத்திருக்காரு, அப்போ இன்னும் காய்ச்சல் சரியாகலையா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தில் போய் தொட்டு பார்க்குறாங்க. காய்ச்சல் நெருப்பாக இருக்குது. என்ன அங்கிளுக்கு இவ்வளவு மேல் சுடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து சோழன் உள்ளே வர்றாரு. அப்போ சோழன்ட்ட சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் அப்பாவுக்கு காய்ச்சல் ரொம்ப இருக்குது, அதனால நீங்கள் தெர்மாமீட்டர் வாங்கிட்டு வாங்க, செக் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ ஃபீவர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், ஏங்க நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் அவருக்கு ஒன்றும் ஆகாதுங்க, ஏதாவது மாத்திரை இருந்தால் எடுத்து கொடுங்கங்க, ரெண்டு நேரம் போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு கடுப்போட சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களால் வாங்க முடியலைன்னா வாங்க முடியலைன்னு சொல்லுங்கள், நான் கூட போய் வாங்கிக்கிறேன், அதுக்காக இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட அவங்க கிளம்புறாங்க. அந்த நேரம் சொல்கிறாரு, சரி சரி நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெர்மாமீட்டரை வாங்கியாந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கையில நூற்றி எட்டு டிகிரிக்கு மேலே ரொம்பவே அவருக்கு ஃபீவர் அதிகமாக இருக்குது, நம்ம ஆஸ்பத்திரிக்கு உடனே இவரை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னும், நீங்கள் வரலைன்னா பரவாயில்லைங்க நான் அவரை கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏங்க இவருக்கு போய் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஏங்க இவரை பார்த்தா மனுஷனா தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லவும், அவர் என்னைக்கு மனுஷனா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சோழன் கேட்க, ஏங்க என்னதான் இருந்தாலும் உங்களை பெத்தவருங்க அவரு அப்படின்னு சொல்லவும், அதை அவர் நடந்துக்கலையே பெத்தவர் மாதிரி, உங்கள்கிட்ட இப்போ சண்டை போடுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, அவரை நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்காக, எந்திரிங்க அங்கிள் நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில, சரி சரி நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிளம்புறாரு. அப்படி ஒன்றும் நீங்கள் வெறுப்பாலாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க அவருக்காக வரலைனாலும் நான் உங்களுக்காக வந்துதாங்க ஆகணும், உங்களையெல்லாம் நான் தனியாக விட முடியாது அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஆஸ்பத்திரிக்கு போனதும் டாக்டர் செக் பண்ணி பார்க்குறாரு. என்னங்க இவ்வளோ ஃபீவரை வச்சுக்கிட்டு இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, வயசானவங்கள இப்படியா நீங்கள் கேர்லெஸ்ஸாக எடுத்து பார்க்குறது அப்படின்னு சொல்லவும், இல்லை டாக்டரு காலையில் போகையில் ஃபீவர் இந்த அளவுக்கு இல்லை, அதனால தான் நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், இப்போ வந்து பார்க்கையில் ஃபீவர் அதிகமாக இருந்துச்சு, அதான் நாங்கள் உடனே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லவும், இப்பயாவது கூட்டிகிட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இவரை முத்த விட்டுருந்தீங்கன்னா ஏதாவது ஜன்னி இன்னி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும், சரிங்க டாக்டர் இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ எடுங்க அப்படின்னு சொல்லவும், இவர் ரெண்டு நாளைக்கு பெட்டில் இருக்கணும், குளுக்கோஸ் போடணும் அப்படின்னு சொல்லவும், சரிங்க டாக்டர் இவர் ரெண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறோம் நாங்கள், இவருக்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரை உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு ட்ரிப்பு ஏறிக்கிட்டு இருக்கு. அவர்னால முழிக்கவே முடியலை, ரொம்பவே பேச திணறிக்கிட்டு இருக்காரு. டாக்டர் நடேசனை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதீங்க, மருந்தெல்லாம் ஏறின பிறகு நீங்கள் நார்மலாக வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் அதில் கலந்து தான் உங்களுக்கு கொடுக்குறோம், அதனால் தூக்கம் நல்லா வரும், நல்லா தூங்குனீங்கனாலே உங்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லவும் அவர்னால பேசக்கூட முடியலை. சரின்னு தலையை மட்டும் ஆட்டுறாரு. அதோட அப்படி மயங்கியும் போகிறாரு. அவரை பார்க்கவே நிலாவுக்கு பாவமாக இருக்குது. அந்த வீட்டிலே அவர் தான் வந்து வெளிப்படையாக மனசு விட்டு எதையும் டப்பு டப்புன்னு பேசுகிறவர், அந்த மனுஷன் இப்படி படுத்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவரை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சோழனுக்கு முகமே சரியில்லை. ஏன்னா சோழன் வந்து காயத்ரி பேசுனதை வச்சு நினச்சி பார்க்குறாரு.
அதை நினச்சி அவர் ரொம்பவே கடுப்பாகி டென்ஷனோட இருக்காரு. அப்போதான் நிலா வெளியே வந்து சொல்கிறாங்க, ஏங்க இன்னைக்கு வந்ததுலேருந்து உங்கள் மூஞ்சியே சரியில்லை, போனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு பேசி மழுப்புறாரு சோழன். ஏன் சோழன் எல்லாத்தையும் விளையாட்டாவே எடுத்துக்கிறீங்க? இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன், வீட்டில் இருக்க மாத்திரையை கொடுன்னு சொன்னீங்க. இப்போ கூட்டிகிட்டு வந்ததுனால டாக்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் லேட் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் இவருக்கு ஜன்னி மாதிரி வந்திருக்கும்னு சொன்னாரா இல்லையா? எதா இருந்தாலும் இவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், சரி ஏதோ ஒரு டென்ஷனில் சொல்லிட்டேங்க விடுங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சேரன் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததும் எங்கடா அப்பா நிலா அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த மாதிரி ஆஸ்பத்திரி போயிருக்காங்கன்னு பல்லவன் சொல்ல, சரிடா நான் அப்பாவை போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஆஸ்பத்திரிக்கு வர்றாரு. என்னம்மா அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க நிலா. சரிம்மா நிலா, நீ சோழனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ, நான் நைட்டு இங்கே இருக்கேன், காலையில் டாக்டர் வந்ததும் என்ன ஏதுன்னு கேட்டு நான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லண்ணா நான் இருக்கேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா வேணாம்மா நைட்டில் நான் இருக்கேன், காலையில் வேணா கூட நீ நாளைக்கு லீவை போட்டு கூட இங்கே வந்துக்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்கண்ணா சரி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க சோழனும் நிலாவும். அப்போ வீட்டுக்குள்ளே வந்ததும் பல்லவன் கேட்குறாரு, என்ன இப்போ அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏண்டா பல்லவா நீயும் தானே இவரோட சேர்ந்துக்கிட்டு பேசின, அவர் என்னமோ ஆயிட்டு போகுது, அவருக்கு ஏன் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்கன்னு கேட்டீங்க, அவருக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்திருந்தான்னா ஜன்னி மாதிரி வந்திருக்கும்டா, அவருக்கு நல்ல நேரத்தில் நான் கரெக்டான நேரத்தில் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லவும் பல்லவன் சொல்கிறாரு, அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. என்னடா இவ்வளோ அசால்ட்டா அப்படியான்னு கேட்குற அப்படின்னு சொல்லவும், நீங்கள் வேணா அவருக்கு விழுந்து விழுந்து கவனிக்கலாம், அவர் ஒன்றும் அதுக்கு தகுந்த ஆளே கிடையாது, எங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவர் என்ன எங்களை இப்படியா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும், டேய் அவரு ஒரு மாதிரியா நடந்துக்கிட்டாலும் நம்ம வயசான காலத்துல நம்ம தாண்டா அவரை நல்லா பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அதான் நீ நீங்க கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரிலாம் சேர்த்துட்டு தானே வந்திருக்கீங்க, பத்தாவதுக்கு இப்ப அண்ணன் வேற இங்க இருக்காரு, அப்புறம் என்ன? சரி அண்ணன் தான் இங்க ஆஸ்பத்திரியில இருக்குல்ல, அண்ணன் பாத்துக்கிருவாரு, நீங்களும் கொண்டு போய் கரெக்டான நேரத்துக்கு சேர்த்துட்டு தானே வந்திருக்கீங்க, இன்னும் என்ன அவர் நல்லபடியா வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காம வேலைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ரெஸ்டே எடுக்கல, போய் ரெஸ்ட் எடுங்க நீ அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்ல, சரிடா பல்லவா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாப்புல. ம் சாப்பிட்டேன் நீ அப்படின்னு சொல்லவும், சரி நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போய் தூங்க போறாங்க. மறுநாள் காலையில் வழக்கம் போல் எல்லாரும் வேலைக்கு கிளம்புறாங்க. அப்போ நிலா வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், என்னை ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுருங்க சோழன் அப்படின்னு சொல்லவும், சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து இறக்கி விட்டு சோழனும் வேலைக்கு கிளம்பிடுறாரு. இங்கே சேரன்கிட்ட வர்றாங்க. அண்ணா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை நிலா இப்போ அப்பாவுக்கு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு சேரன். அப்படியானே சரிண்ணே நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை டாக்டர் வந்ததும் கேட்டு போகலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் கேட்டுக்கிறேன், கேட்டுட்டு எதா இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் டாக்டரும் வந்துடுறாரு. டாக்டரை பார்த்து கேட்குறாங்க, சார் இப்போ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னவும், இல்லை இல்லை அவர் நார்மல் ஆயிட்டாரு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக சாயந்தரம் கூட டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா. அதுக்கப்புறம் இப்போ காலை டியூட்டிக்கு நர்ஸ் வந்திருப்பாங்க, அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அதனால் இன்னைக்கு நைட்டு வரையுமே அவங்க பார்த்துக்குருவாங்க, இன்னைக்கு தங்கினாலும் தங்கலாம், இல்லைன்னா நீங்கள் சாயந்தரமே டிஸ்சார்ஜ் பண்ணி போனாலும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் எதுக்கும் அவரை போய் பார்க்கலாமா அப்படின்னும் தாராளமாக போய் பாருங்க அப்படிங்கிறாரு. இப்போ நடேசனை பார்க்கறதுக்கு நிலா உள்ளே வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து காலை டியூட்டியில் வந்த நர்ஸு அவங்க பெட்டில் போய் செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே அவரை பார்த்து ரொம்பவே ஷாக்காகுறாங்க. என்னது இவருக்கு என்னாச்சு, இவரையும் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்துருக்காங்க. அவரை பார்த்து அதிர்ச்சியானது வேற யாரும் இல்லை, பல்லவனுடைய அம்மா தான் காலை டியூட்டிக்கு அங்கே நர்ஸாக இருக்கிறாங்க. நடேசனை பார்த்ததும் பல்லவன் அம்மா அழுக ஆரம்பிச்சுறாங்க. உங்களை எப்பயாவது ஒரு டைம் பாத்திர மாட்டோமா, உங்கள்கிட்ட நடந்த விஷயத்தை பூரா சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியாக உங்களை நான் ஆஸ்பத்திரியில் பார்க்குற மாதிரி ஆயிருச்சு, உங்களுக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நிலா உள்ள வர பல்லவன் அம்மா நடேசனை பார்த்து அழுகிறத பார்த்துறாங்க. என்னது இவங்க தான் நர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்கள பார்த்து சாக்காகுறாங்க நிலா. பல்லவன் அம்மாவை பார்த்து ஏன் பல்லவனை விட்டு போனீங்கன்ற விஷயத்த இப்போ கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் ஆஸ்பத்திரியில் அவங்க டியூட்டியில் இருக்கையில் இதை பற்றி எப்படி பேசுறது, சரி ஃப்ரீயாக இருக்கிற நேரம் அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க நிலா.